சபரிமலையில் ஐயப்பனை பற்றி நீங்கள் ஏன் இழிவு பண்ணணும் ஐயப்பனை இழிவு பண்ணுறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இதைத்தான் வந்து எல்லாரும் தான் கொந்தளிச்சு கருத்து சொன்னோம் தான் பேசணும் இதே மாதிரி அருண் அப்படிங்கிறவரும் பேசுனார் வணக்கம்டா மாப்பிள்ளைய அருணும் பேசினார் அவ்வளோ தானே அவ்வளோ தானே இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை நேராக அவரை போய் அவர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போய் அவரை போய் ஒரு பத்து இருபது ரவுடிகளை போய் அதில் வேறு நான் வந்து விடுதலை சேர்த்து விடுதலை சேர்த்திங்கன்னா கொம்பு முளைச்சிருக்கோ இந்த மாதிரிப்பட்ட அரசியல் இந்த அடாவடி ரவுடித்தனம் இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்கிறது அதெல்லாம் நீங்கள் வந்து கடந்த கருணாநிதி காலத்தில் உங்களுக்கு நல்ல அழகாக தீனி போட்டு வளர்த்தாங்க எல்லாம் பண்ணிட்டு நடந்தீங்க இப்போ அண்ணாமலை காலம் யோசனையில் வச்சுடுங்க இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ண இந்த அதாவது ஒருத்தன் வந்து அமைதியாக போகிறான் அப்படின்னா அவங்க கோலைன்லாம் நினைக்காதுங்க யார் எடுத்தாலும் யார் வீசினாலும் அருவ விட்டோம் நீங்கள் வேட்டினா வெட்டோம் நாங்கள் வெட்டினா வெட்டாது அப்படிலாம் கிடையவே கிடையாது ஒரு பாலத்தில் வந்து விநாயகரை வழிபடுறதுக்காக குளி குளிச்சுக்கிட்டு யானை வந்து வந்துகிட்டு இருந்துங்க ஒரு குறுகிய பாலம் யானை மட்டும்தான் வர முடியும் யானை வந்துச்சுன்னா அதில் வேறு குறுக்கே தான் வந்தோன்னா ஒரு சின்ன வாகனமோ இல்லை வேறு ஒரு ஆளோ அங்கே வந்து எதிரை போக முடியாது பாதி பாலத்தை அதை தாண்டிட்டு பா தாண்டின எதிரை வந்து ஒரு பன்றி வந்தது அந்த பன்னி என்னென்னா மலத்தில் புரண்டுக்கிட்டு வந்துச்சு யானை அப்படியே பார்த்துச்சு பன்றி வந்து நிறைய எதிரை வந்துச்சு வந்தவுடனே பார்க்குது யானை இருக்கு யானை பாதி பாலத்தை தாண்டி வந்துட்டு அப்படியே நின்று முழிக்குது பன்றி இப்போ வந்து யானை நினைக்குது இந்த பண்டி வந்து வந்துச்சுன்னா நம்மளை உரசிடும் அது வந்து மலத்துக்குள்ளே உருண்டுக்கிட்டு வருது மலத்தில் புரண்டுக்கிட்டு இப்போ வருது நம்ம மேலே உராய் உராயிஞ்சிங்கன்னா நம்ம வந்து குளிச்சுக்கிட்டு இப்போ சுத்த பத்தமாக சாமி கும்பிட போகணும்னு சொல்லி நாயகரை வழிபடுறோம்னு போயிட்டு இருக்கோம் அதனால இது சரியாக இருக்காது நம்ம ஒதுங்கிறோம்னு சொல்லிட்டு அது பின்னாடியே வந்து நின்று வழி விட்டுச்சு ஏன் அது வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம மேலே உரசம் எதுக்கு வம்பு எதுக்கு பிரச்சனை நம்ம கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிட்ற போகிறோம் அதனால் வந்து போகும்னு சொல்லிட்டு அது பின்வாங்கி பின்னாடியே வந்து ஒதுங்கி பாலத்தில் நின்றுச்சு பண்ணி வந்து போச்சுது பண்ணி வந்து என்ன சொல்லிட்டு போச்சாம் அப்படின்னா பாத்தியா இவ்வளோ பெரிய உருவம் யானை அதுவே என்ன பார்த்து பயந்து போய் நடு தூய்பட்டு மிதிக்கி எவ்வளோ நேரம் ஆகும் இதுதான் இந்துக்களுடைய நிலவரம் இந்துக்கள் அமைதியாக இருக்காங்கன்னா உங்களுக்கு பயந்து போய் அல்ல உங்களை இழிவுபடுத்தும் போதெல்லாம் கேட்காம இருக்காங்கன்னா பயந்து போய் அல்ல கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க அவ்வளவுதான் ஆனால் அதுக்காக வேண்டி ரொம்ப சீண்டுனிங்கன்னா தூக்கி போட்டு மிதிச்சிடுவாங்க யானை வந்து ச பண்டியை மிதிச்சுன்னா என்னத்துக்காகவும் சட்னி ஆகிடும் அவ்வளோதான் அவ்வளோதானே உண்டு அதான் இன்றைக்குள்ளே நிலவரம் பார்த்து சூதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது விடுதலை சிறுத்தைகள் தும்பிகளுக்கும் அதான் சொல்கிறேன் மற்ற கும்பலுக்கும் தான் சொல்கிறேன் உங்கள் வேலையை பாருங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் உங்களுடைய எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது அதை பேசுங்க உங்களுடைய பிரச்சனைகள் எதாக இருக்குதுன்னா அதை பற்றி நீங்கள் பாட்டில் வரிகளை வைங்க அதை பற்றி பேசுங்க பி ரஞ்சித்து இந்த கும்பல்தான் அவங்ககிட்ட இருந்து தான் அந்த வந்த வரிகள் இது அந்த வரியை தான் இந்த அம்மா பாடிச்சுது இந்த அம்மாவுக்கு வந்து வந்த ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு இது வரைக்கும் கைது பண்ணல எவந்த நாயும் கைது பண்ணல இவங்க கைது பண்ணியிருக்கணும் இதே மாதிரி ஓவியானி ஒரு கிரிக்கி அற கிற்கி அந்த கிரிக்கி வந்து இதே மாதிரி ஒட்டுமொத்த மொத்த பல்லார் சமுதாயத்தையும் சேர்த்து அதை வந்து கேவலப்படுத்திட்டு இழிவுபடுத்தி பேசியிருக்கு இது வரைக்கும் கைது பண்ணலை ஆனால் பேசாத ஒன்றுக்கு அதாவது கருணாநிதி குடும்பம் ஆந்திராவிலிருந்து வந்தது அது மன்னர் குழு மன்னர் இதில் வந்து ஏதோ மன்னர் அந்த புறத்தில் வேலை பார்த்தது அவங்க வந்து தெலுங்கு பேசினார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன கஸ்தூரியை கைது பண்ணி ரெண்டு த தனிப்படையெல்லாம் அமைச்சு உடனே போய் கைதெல்லாம் பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பண்ணிங்க இதெல்லாம் பண்ணுறீங்க ஆனால் பாருங்கள் இந்த இதை இழிவுபடுத்துறது வகையில் வராத ஓவியோ அந்த மூதவி பேசுனது இழிவுபடுத்துல லிஸ்ட்டில் வராதோ அதில் மேலே வழக்கு பதிவு பண்ணாலும் நீங்கள் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க அதே மாதிரி வந்து இந்த அந்த இசை இசை வாணி அந்த அந்த மூதேவி பேசுனது வந்து பாடின கவிதை வந்து இழிவுபடுத்துறது கிடையாதா சா ஐயப்பனை இழிவுபடுத்தினதா வரல லிஸ்ட்டில் வராதா அதை கைது பண்ணணுமா வேண்டாமா அதை எழுதுன அந்த பா ரெஞ்சித்து அந்த கும்பலை கைது பண்ணி உள்ளே தூக்கி போடணுமா வேண்டாமா அந்த இருந்து ஏற்கனவே ஒருத்தன் வந்து ராமரை இழிவுபடுத்தி அவருக்கு வீட்டில் அடைப்படுகிறக்கு ராமனை கூப்பிட்டான் ஒருத்தன் கவிதைங்கிற பேரில் வாசித்தான் இதெல்லாம் எவ்வளோ பெரிய புறம்போக்குத்தனமான வேலை இது கீழ்த்தரமான வேலை இல்லையா அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இந்த இயற்பான்னு ஒரு நாய் அது வந்து அது சட்டத்துக்கு புறம்போ அது வந்து அது ஆணாக பெண்ணாங்கிறது அதுவே பொண்டாட்டிக்கு பிறக்க போகிறது ஆண் குழந்தைய பெண் குழந்தைங்கிறத ஸ்கேன் பண்ணி பார்த்து அது யூடியூப்பில் சொல்லிட்டு இடந்தான் அவனை கைது பண்ணல அடுத்த பிறகு அது குழந்தை டெலிவரி ப பண்ணும்போது பிரசவத்தின் போது வந்து தொப்புள் தொப்புளுக்குடையே இந்த நாய் வெட்டிட்டு அதையும் எடுத்து போட்டான் இதுவும் சட்டப்படி தப்பு இது இது வந்து என்ன கொலையாக பண்ணிட்டான்னு கேட்குறாரு மா சுப்பிரமணியம் இந்த ஆளை கொண்டு போய் நீங்கள் வந்து இது இதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக நீங்கள் வச்சுருக்கீங்க விளங்கிறது இவ்வளவு தான் இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் தப்பு சேதமே வந்து முஸ்லீமாக இருந்தாலோ தப்பு சேதமே கிறிஸ்தவனாக இருந்தாலோ வந்து கண்டுக்காதுங்க அதே மா கண்டுக்க மாட்டாங்க அதே மாதிரி வந்து இந்து மதத்தை எவெல்லாம் இழிவுபடுத்தினாலும் கண்டுக்க மாட்டாங்க பிராமண சமுதாயத்தில் வர்றவன் போகிறவன் கண்டவன் நாய் நரி எல்லாம் வந்து இழிவுபடுத்திட்டு தெரியும் அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க ஆனால் எல்லோருக்குமான அரசாங்கம்னு சொல்லிக்குவாங்க அதுக்கு பேர் திராவிடியா மாடல் வேற சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது இருந்தாலும் அந்த அருண் தம்பி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பின்னாடி நிக்குது ஒட்டுமொத்த தமிழகமும் நிக்குது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாகிட்டு இருக்காங்க இது இன்னும் கொஞ்சம் பெருசா தான் ஆகுமே தவிர ஒழுங்கு மரியாதை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டிங்கன்னா இந்த கொஞ்சம் ரவுடி கும்பல் எல்லாம் தூக்கி உள்ள போட்டிங்கன்னா அதாவது தலைவன் எவ்வளி அவ்வழி தொண்டர்கள் அவ்வளோதானே தலைவனே வந்து சொல்லிட்டு இருக்காரு திருமாவளவனே அதாவது வந்து விடுதலை சிறுத்தைகள் தம்பிகள் வந்து ஒரு தொண்டனாக இருக்கணும்னா நீங்கள் பத்து எஃப்ஐஆர் உங்கள் மேலே இருக்கணும் அதில் மூணு வந்து கொலை கேஸாக இருக்கணும்னு சொல்கிறாரு இப்படிப்பட்ட ஒரு ரவுடிகளை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவர் இருந்தால் ரவுடி தானே உருவாகுவாங்க நல்லவனா உருவாக்குவாங்க படிங்கடா படித்து எடுத்து நீங்கள் ஐபிஎஸ் ஆகலாம் ஐஏஎஸ் ஆகலாம் அப்படி ஆகுங்க அண்ணாமலை மாதிரி எல்லாம் உருவாகுங்க இன்னும் நிறைய பேர் ஐபிஎஸ் ஆகுங்க தலைமை செயலாளரை வாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாதிரி உருவாகக்கூடிய லெவலில் வாங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கு கொஞ்சம் கோ கோச்சிங் சென்டர்லாம் வச்சு இல்லைனடா டாக்டர் ஆகுங்கடா ஒரு அது கோட்டா சிஸ்டத்தில் குறைஞ்ச மார்க் எடுத்தாலும் நீட்டில் பாஸ் பண்ணி குறைஞ்ச மார்க்குலேயே வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் ஆக முடியும் ஊருக்கு ஊருக்கு ஒரு நீட்டு நீட்டு பயிற்சி கோச்சிங் பயிற்சிக்கு ஒரு மையத்தை உருவாக்கி எல்லாரும் டாக்டர் டாக்டர் ஆகுணுன்டா நம்ம சமுதாயத்துலேருந்து நிறைய பேர் வரணும்னு உருவாக்குனா நல்ல தலைவனா சொல்ல முடியும் இது அது எதுவுமே வேண்டாம் ஏன்னா கட்ட பஞ்சாயத்து பேசி கொஞ்சம் ரவுடிகள் தேவை அதனால நீங்க ஆளுக்கு எட்டு பத்து வழக்குகளை நீங்க வந்து வாங்குங்க இப்படி சொல்ற கூடிய ஒரு கூறுகிட்ட தலைவனை பார்க்க முடியுமா இவ இவர் எப்படி இவங்க வழி நடத்த முடியும் சொல்லுங்க எந்த காலத்திலயும் அந்த சமுதாயத்தை நாசமாக கூடிய வழிங்கிறது தான் இது உண்மை ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த ரவுடித்தனம் சண்டித்தனம் எல்லாம் விட்டுக்கிட்டு கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்க திருமாவளவனை பத்தி விமர்சிச்சாரன் விமர்சிக்க கூடாதோ அவரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு திருமாவளவன் இங்க மோடியை விமச விமர்சிக்கலாம் இழிவுபடுத்தலாம் கிண்டல் பண்ணலாம் கேலி பண்ணலாம் என்ன வேணாலும் பேசுவீங்க அவரை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து எல்லாத்தையும் அது தனிப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கை பாருங்க அவங்க அவங்க சம்பிரதாயப்படி எது குஜராத்திகள் அந்த காலத்தில் இது காந்தி கூட தான் சிறுவர் பாலியல் விவகாரம் விவாகம் பண்ண சின்ன வயசுல அவங்களுக்கு அரியா பருவத்தில் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்புறம் திருப்பி ரெண்டாவது அவங்க பருவத்துக்கெல்லாம் வந்த பிறகு அதுக்குள்ள வயசெல்லாம் வந்த பிறகு அவங்கள வாழ விடுறாங்க இப்படி ஒரு சம்பிரதாயம் குஜராத்தில் இருக்கு அதே காந்தி பிறந்த குஜராத்தில் வந்து இவர் மோடியும் பிறந்தவர் அவருக்கும் அதே மாதிரியான சின்ன வயசுல அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிருக்காங்க பாலிய விவாகம் பண்ணியிருக்காங்க அதுக்கு பிறகு அவங்க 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 வீட்டுக்கு போயிட்டாங்க திருப்பி இவங்க பருவத்துக்கெல்லாம் வந்து அந்த வ வயசெல்லாம் வரும்போது இவர் கல்யாணம் பண்ணக்கூடியதே இவர் சுயமாக யோசித்து அதெல்லாம் வரும்போது அவர் கல்யாணம் பண்ணக்கூடிய எண்ணமே இல்லை அவருக்கு நாட்டுக்காக அவரை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு ஆர்எஸ்எஸ்ல எல்லாம் சேர்ந்துட்டார் முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ்ல பணி பணியாடிட்டார் அந்த அம்மாவும் அந்த அம்மாவும் அதே மாதிரி அது அதுக்கும் ஏதோ அவங்க அதனுடைய மனநிலைப்படி அவங்களும் வந்து அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணத்துக்கு அவங்க போகலை ஆசிரியர் வேலை பார்த்து ரிட்டையர்டாக இருக்காங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை ஆனால் அதை வச்சு இங்கே கேவலைப்படுத்தினீங்க அதை பற்றி இழிவுபடுத்துனீங்க கெட்ட வார்த்தையில் மோடியை பேசுனீங்க தனிப்பட்ட முறையில் மோடி மோடிக்கு மேலே எந்த ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியல வேறு அவர் யோ அவர் வந்து தவறாக இதை பண்ணிவிட்டாருன்னு சொல்ல முடியல பொத்தம்போதுவோ அவரை பற்றி இழிவுபடுத்தி எவ்வளவு வே வேலையெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ யூடியூப்பில் என்னெல்லாம் பேசிட்டு அடைக்கிறீங்க அண்ணாமலையே ஆட்டுக்குட்டின்னு பேசுகிறீங்க இதை விட வேறு என்ன வேணும் பிராமணன் அவ்வளோத்தையும் பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க இதை விட வேறு என்ன வேணும் இப்படியெல்லாம் நீங்கள் கேவலப்படுத்தி பேசுவீங்க இப்படியெல்லாம் நீங்கள் இழிவுபடுத்தி எல்லாத்தையும் பேசிகிட்டே அலைவீங்க ஆனால் அதெல்லாம் கருத்து சுதந்திரம்னு சொல்லிடுறீங்க ஆனால் சில கேள்விகளை தான் அருண் கேட்டார் சில கேள்விகளை தான் கேட்டார் திருமாவளவனை பார்த்து கேட்டார் அவர் கேட்டிருக்காரு கேட்டார் தப்பு என்ன தப்பு இருக்கு பெண்கள் பெண்களெல்லாம் பிறமில்லை இந்துக்கள் இந்து பெண்கள் எல்லாம் பை பெர்த்து பிரான்ஸ்டியூட்னு சொன்னாலும் திருமாவளவன் இதை ஒருதான் கேள்வி கேட்க மாட்டாங்களா இந்த கோயில் இருக்கக்கூடியதெல்லாம் ஆபாச பொம்மைகள்னு சொன்னது திருமாவளவன் இதை நீ பழனி கோயிலுக்கு பிறகு நீ வாங்க உள்ளே போகும்போது கேட்க மாட்டாங்களா நானும் கூட தான் கேட்கறேன் இப்பதான் கேட்குறேன் எங்க சர்ச்சுன்னா அது உயரமாக இருக்கும் மசூதினா அது கூம்ப வடிவத்தில் இருக்கும் எல்லாம் புனிதமா சொல்லிவிட்டு இந்த பக்கம் இந்து கோயில்னா ஆவாச பொம்மைகள் இருந்தோன்னா அது இந்து கோயில் எவ்வளவு பெரிய புத்தி இது இதுதான் மத்த மதத்தை வந்து மதிக்கிற லட்சணமா இதைத்தான் இந்த இசைவேணியும் பாடிட்டு அந்த பக்கம் ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிட்டு நல்ல அழகா சொல்லி எல்லாம் பாடிட்டு இந்த பக்கம் வந்து இந்து இந்து கடவுளை சொல்லும்போது வந்து கிண்டல் பண்ணுது இழிவுபடுத்துது தப்பு தானே அது ஏன் பண்றீங்கன்னு சொல்லணும் அதான் இந்த மாதிரி திருமாவளம் மாதிரியான தற்குரி தலைவர்களை கொண்ட பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் எந்த லட்சணத்தில் சித்தாந்தத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க அதைதான் பண்ணிட்டு நடக்கிறாங்க அப்புறம் அவரை போய் இதை அருண் வந்து வணக்கம்டா மாப்பிள்ளையில அவர் சொன்னார் மீசாக்காரர் வீரத்தோட சொன்னார் அவரை சொல்லிட்டார் ஒருத்த வந்த நானே சாத்தியிருப்பேன் ஆனால் ஒரு இருபதுக்கு மேற்பட்டவங்க வந்து இவர் வந்து அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காரு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே எடுக்கலையே எடுக்க மாட்டாங்க இவங்க அதெல்லாம் இந்த ரவுடிகள் கும்பல்கள்லாம் வந்துன்னா ரவுடிகள் எடுக்க மாட்டாங்க இவனாவது இந்த கஸ்தூரி மாதிரி ஏதாவது தனக்கு தனக்கு அதாவது உண்மையை வழியாக உடச்சி சொல்லிவிட்டாங்கன்னா அவங்க கைது பண்ணிட்டு அலைவாங்க இதே வேலையாக பார்த்துட்டு தெரியுறீங்க ரொம்ப நாள் இது நீடிக்காது குஜ் மகாராஷ்டிராவில் இந்துக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டான் அங்கே உங்கள் கூட்டணி வந்து மொத்தமாக கொள்ளி வைக்கப்பட்டது அதே மாதிரியான ஒரு சில நிலைமையை நோக்கி இப்போ நீங்கள் நகர்றீங்க இது நல்லதுக்கு இல்லை நன்றி வணக்கம்